கைலாசத்தில் தொடங்கும் கதை. பனிமூட்டம் சூழ்ந்த கைலாசமலை. அங்கு தியானத்தில் அமர்ந்திருப்பவர் சிவபெருமான். அருகில் அன்பும் சக்தியும் நிறைந்த தாய் பார்வதி தேவி. ஒரு நாள் பார்வதி அம்மன் தனியாக இருக்க விரும்பினாள். குளிக்கச் செல்லும் முன் தன் உடலில் பூசிய மஞ்சளால் ஒரு அழகான சிறுவனை உருவாக்கினாள். அவள் தனது தெய்வீக சக்தியால் அந்த உருவத்திற்கு உயிரூட்டினாள். கண்ணா, நான் உள்ளே இருக்கும் வரை யாரையும் அனுமதிக்காதே. அந்த சிறுவன் தலை குனிந்து, அம்மா, உன் கட்டளை என் உயிர் என்றான். எதிர்பாராத சம்பவம். சில நேரம் கழித்து சிவபெருமான் அங்கு வந்தார். உள்ளே செல்ல முயன்றபோது அந்த சிறுவன் தடுத்தான். அம்மா உத்தரவு, யாரும் உள்ளே செல்லக்கூடாது. சிவன் சிரித்தார். நான் இந்த இல்லத்தின் தலைவர். ஆனால் சிறுவன் அசையவில்லை. கோபம் அதிகரித்தது. ஒரு கணத்தில் சிவபெருமான் தனது திரிசூலால் அந்த சிறுவனின் தலையை வெட்டினார். தாயின் வேதனை. அந்த சத்தம் கேட்டு வெளியில் வந்த பார்வதி அம்மன் தன் குழந்தை உயிரின்றி கிடப்பதை பார்த்து துயரத்தில் உருகினாள். அவளது கோபம் உலகையே குலுக்கியது. அனைத்து தேவர்களும் நடுங்கினர். சிவபெருமான் உண்மையை உணர்ந்து வருந்தினார். இந்த உலகம் காக்க அவனை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும். யானை தலை, புதிய ஆரம்பம். வடக்கு நோக்கி கிடக்கும் முதல் உயிரினத்தின் தலையை கொண்டு வாருங்கள். தேவர்கள் ஓடி சென்றனர். ஒரு யானை வடக்கு நோக்கி இருந்தது. அதன் தலையை கொண்டு வந்து சிறுவனின் உடலில் பொருத்தினர். சிவன் தனது அருளால் உயிர் கொடுத்தார். அந்த கணத்தில் யானை தலை கொண்ட குழந்தை கண்களை திறந்தான். அவர்தான் விநாயகர். சிவன் ஆசீர்வதித்தார். இனி எந்த நல்வினையும் உன்னை முதலில் வணங்காமல் தொடங்காது. ஞானப்பழம் கதை.